திருவெம்பாவையின் பன்னிரெண்டாவது அற்புதமான திருப்பாட்டு ஆர்த்த பிறவி துயர்கெட என்று தொடங்குகிற மிகச்சிறந்த சிந்தனைகள் பலவற்றை உள்ளடக்கிய அருமையான பாட்டு. சிவபெருமானுடைய சிறப்பெடுத்து சொல்லி தொடங்குகிற இந்த அருமையான பாட்டில் முன்னரே நீராடி கரையேறியவர்களாக இருக்கிற பெண்கள் குளிப்பதற்காக வந்திருக்கிற இளமகளிர்களை பார்த்து அவர்களை நீராடுவதற்கு ஆற்றுப்படுத்துவது போலே வளர்ந்து நிறைவாக அவர்கள் எப்படி நீராடினார்கள் என்கிற அழகான அந்த நீராடுகிற எழிலை சொல்லி இந்த பாட்டை மாணிக்கவாசகப் பெருமான் முடித்து காட்டுகிறார். பொதுவாகவே thiruvempavai பாடலில் புலர்காலையில் எழுந்து இளமகளிர்களாக இருக்கிறவர்களையெல்லாம் ஊர் எல்லையிலே இருப்பதாகிய நீர்த்தடத்தில் சென்று தாய்மார்கள் அருகில் இருந்தார்கள் என்று வெளிப்படையாக திருவெம்பாவையில் இல்லை. ஆனால் பழம்பாடலாகிய பரிபாடலில் தாய் அருகானின்ற தை நீராட்டு என்று ஒரு குறிப்பு காணப்படுகிறது. இந்த இலக்கியத்தில் இந்த திருவெம்பாவையை பொறுத்தவரை பெண்கள் கூட்டமாக வருகிறார்கள், இளம் பெண்கள் என்றுதான் செய்தி சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர அவருக்கு துணையாக யாரும் வரவில்லை என்று சொல்வதன் மூலமாக புலர்காலை நேரத்தில் ஒரு பெரிய நகரத்தில் ஆன்மீக தலைநகராக விளங்குகிற திருவண்ணாமலையில் அச்சமில்லாத பெண்கள் புலர்காலை நேரத்தில் தங்கள் இல்லத்திலிருந்து புறப்பட்டு ஊர்கோடியிலே இருக்கிற நீர்த்தடத்தில் சென்று நீராடுவதற்குரிய சமூக காவல் அக்காலத்தில் இருந்திருக்கிறது என்பதை புறச்செய்தியாக இந்த பாட்டு பெருமக்களே நமக்கு எடுத்து காட்டுவதை நம்மாலே உணர முடிகிறது. வந்து நிற்கிற பெண்களையெல்லாம் பார்த்துவிட்டு பக்கத்திலே இருக்கிற பெண்கள், நாங்கள் நீராடி கரையேறுகிறோம், சகோதரிகளே நீங்களும் வந்து நீராடலாம் என்று சொல்லுவது போல் பாட்டு தொடங்குகிறது. மாணிக்கவாசகப் பெருமானுடைய திருவுளம் அக்காலத்தில் இளம் பெண்கள் சென்று குளத்திலே குதித்து நீராடி பெருமானினுடைய புகழ் பாடுகிற அருமையான அந்த வழக்கத்தின் இடையே கொண்டு வந்து சைவ பெருமிதங்களை கலப்பதன் மூலமாக விளையாட்டோடு சமய பெருமிதங்களை கலந்து அந்த பெண்கள் விளையாடுகிற போது வெற்றுரையாடல்கள் செய்யாது, வீண் பேச்சுக்கள் செய்யாது, சிவநாமம் சொல்லி விளையாடுவதன் மூலமாக இந்த நீராடல் அவர்களுக்கு சிவ புண்ணியத்தோடு கூடியதாக அமைய வேண்டும் என்கிற திருவுள்ளத்தில் தான் இந்த பாடல்கள் பாடப்பட்டன என்பதை பெரியவர்கள் அடையாளப்படுத்துவதை பார்க்கிறோம். ஆர்த்த பிறவி துயர் கெட, ஆர்த்த என்கிற சொல்லுக்கு கட்டி வைத்திருக்கிற, கட்டப்பட்டிருக்கிற ஆர்த்த பிறவி என்றால் கட்டுக்களோடு கூடியிருக்கிற பிறவி என்றால் என்ன பிறவி? இந்த உயிர் எதனோடு கட்டப்பட்டிருக்கிறது? ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லத்தக்கதாகிய மூன்று வகை மலங்களோடு சேர்த்து கட்டப்பட்டுத்தான் இந்த பிறவி வந்து இந்த உலகத்திலே நமக்கு வாய்த்திருக்கிறதாம். அந்த துயர் கெட, அந்த கட்டிலிருந்து நாம் விடுபட்டு ஆணவத்தையும் கன்மத்தையும் மாயத்தையும் உதறிவிட்டு ஆன்மா தூய்மை உடையதாக வளர வேண்டும் என்று நீங்கள் கருதினால் பெண்களே, ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன். ரொம்ப அழகான தொடர் பெருமக்களே. இந்த இடத்திலே இருப்பதாக்கிய குளத்தை பார்த்துவிட்டால் தண்ணீர் நிறைந்திருக்கிற தடாகம் போல தெரியவில்லை. இந்த பெண்களுக்கு சிவபெருமானாகவே அந்த அழகான குளம் அவர்களுக்கு தெரிகிறதாம். இந்த குளத்திலே போய் நாம் நீராடுவதனுடைய நோக்கம் என்ன? உடம்பின் மேல் இருக்கிற அழுக்கை கழுகிக் கொள்ளுவதற்கென்று நாம் கருதுகிறோம். இல்லை, ஆனால் நம்முடைய ஆன்ம அழுக்கை, ஆன்மாவோடு பற்றி கிடப்பதாக இருக்கிற மும்மலங்களாகிய அழுக்கை கழுவிக்கொள்வதற்குரியதாகிய தீர்த்தம் அல்ல, தீர்த்தனாக பெருமான் இந்த இடத்திலே தீர்த்தத்தின் வடிவமாக இருப்பவன் யார் என்றால் எங்கள் சிவன்தான். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் யாரவன்? தில்லை சிற்றம்பலத்தே. அந்த தில்லை சிற்றம்பலம் என்று சொல்லப்படுகிற அழகான இந்த திருநகரின் கண்ணே இருக்கிற கூத்தன், அங்கே எப்பொழுது பார்த்தாலும் எழுந்தருளியிருந்து நடனம் புரிகின்றவனாகிய கூத்த பெருமானாக எழுந்தருளியிருக்கிறான். இது திருவண்ணாமலையில் பாடப்பட்டது என்று பொதுவாக ஒரு கருத்து நிலவினாலும் பதினெட்டாம் திருப்பாட்டில் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் என்ற தொடர் வருகிற காரணத்தாலும் காலகாலமாகவே இது திருவண்ணாமலையில் அருளி செய்யப்பெற்றது என்பது சம்பிரதாயமாக வழக்கில் இருக்கிற காரணத்தினாலும் இது திருவண்ணாமலையில் அருளி செய்யப்பெற்றது என்று பதிப்புகளில் இருந்தாலும் தில்லை போன்ற பிற தலங்களை பற்றிய குறிப்புகளும் இடையிடையே வருகிறது. எல்லா தலத்திலும் எழுந்தருளியிருப்பவன் ஒரு பெருமான்தான், வெவ்வேறு திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறான் என்கிற காரணத்தால் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன், கையிலே அனல் ஏந்தி நின்று ஆடுகிற பெருமான். தில்லையம்பலவனுடைய கூத்துக்காட்சியை பார்த்தால் ஒரு கையில் மான் ஏந்தியிருப்பான், ஒன்றிலே மழு ஏந்தியிருப்பான், ஒரு கையிலே பார்த்தால் எரிந்து கொண்டிருப்பதாகிய ஒரு பெரிய தீச்சட்டியை ஏந்தியிருப்பானாம். அது அவன் நிகழ்த்துகிறதாகிய பஞ்ச கிருத்தியத்திற்கு உரிய அடையாளங்கள். அந்த தீச்சட்டி அழித்தலுக்கு உரியதாகிய அடையாளப் பொருளாக அவனுடைய திருக்கரத்திலே இருக்கிறதா. நல் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன், கையிலே தீ ஏந்தி கொண்டு ஆடுகிற கூத்தன். அதைத்தான் பிற்காலத்தில் கையிலே கப்பரை சட்டி எடுத்து ஆடுவது என்று பெருமானினுடைய திருவருளை பெறுவதற்காக கரகம் எடுத்தல் அம்மைக்காக, கப்பரை எடுத்தல் சிவபெருமானுக்காக என்று நம்முடைய கோயில்கள், கிராம கோயில்களிலே பெரியவர்கள் செய்வதை பார்த்திருக்கிறோம். கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி, விளையாடி என்பது பெயர் சொல்லாக நின்று இப்படிப்பட்ட செயல்களையெல்லாம் செய்கின்ற, விளையாட்டாகச் செய்கின்ற விளையாட்டுக்காரன் என்கிற பெயர் பொருளிலே வருகிறது. அவன் எப்படி எப்படியெல்லாம் சொல்லுகிறானாம். இவ்வானம் மேலே தெரிகிறதாகிய இந்த வானம், அது மட்டும்தானா, இந்த உலகமாக இருக்கிற இந்த செல்லி செய்தி எல்லோமும் அதன் கண்ணே இருக்கிற அனைத்து உயிர்கள் எல்லாவற்றையும் காத்தும் படைத்தும் கறந்தும், அழித்து என்பதை கறந்து என்று மறைத்து என்று சொல்லுகிறார். கரைந்தும் விளையாடி, அப்படிப்பட்ட விளையாட்டு செய்கிறவனாக எங்கள் பெருமான் எழுந்தருளியிருக்கிறான். அப்படிப்பட்ட பெருமானுடைய வார்த்தையும் பேசி அவனுடைய புகழ் எடுத்து பேசுங்கள் பெண்களே. வார்த்தை என்பது அவனை புகழ்ந்துரைப்பதாக இருக்கிற சொற்களை பேசி, வார்த்தையும் பேசி நீங்கள் எப்படி நீராட வேண்டும்? வளை சிலம்ப, உங்கள் கைகளில் இருக்கிற வளையல்கள் ஒன்றோடு ஒன்று மோதி அவற்றிலிருந்து அழகான சிலம்போசை போன்ற ஒலிகள் வர, வளை சிலம்ப வார்கடல்கள் ஆர்ப்பு அரவம் செய்ய, நீங்கள் காலிலே கட்டியிருக்கிற தண்டை கொலுசுகள் ஒன்றோடு ஒன்று உராசுகிற நேரத்தின் கண்ணே ஆரவாரச் சத்தத்தை அவைகள் தண்ணீரிலிருந்து வெளியிலே கொண்டு வர ஆர்ப்பரவம் செய்ய, அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப, உங்கள் தலைமையிலே சூட்டியிருக்கிற பூக்களிலிருந்த வண்டுகள் மொய்த்து கொண்டே இருந்தன. நீங்கள் மூழ்குகிற நேரத்தில் தண்ணீருக்குள்ளே போய்விடுவோம் என்று பயந்து குப்பென்று அவைகள் மேலே கிடந்து ஆரவாரித்து ரீங்காரம் விடுகின்றனவாம். அவ்வாறு பெண்களே நீங்களெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? ஆர்ப்பரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை குடந்து, எங்கு பார்த்தாலும் தாமரை பூக்கள் மண்டி கிடக்கிற அற்புதமான மலை அடிவாரத்தின் கண்ணே இருக்கிற இந்த தாமரை பொய்கையின் கண்ணே நீங்கள் குடைந்து என்ன செய்ய வேண்டும்? உடையானை பொற்புடையான் பொற்பாதம், நம்மையெல்லாம் உடைமையாக கொண்டவன் அவன்தான் தலைவன், அவனுடைய உடைமைகளாக நாம் இருக்கிறோம் என்பது சைவ சம்பிரதாயம். அப்படிப்பட்ட உடையான் பொற்பாதம் ஏத்தி அவனுடைய திருவடிகளை உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகளினால் புகழ்ந்து சொல்லி பெண்களே ஏத்தி இந்த இரும் சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். இந்த அற்புதமான இனிய குளிர்ந்த நீர்ச்சுனையின் கண்ணே சகோதரிகளே நீங்களெல்லாம் நீராடி கரையேறுங்கள் என்று முன்னரே நீராடிவிட்டு கரையேறிய பெண்கள், குளிப்பதற்காக வருகை தந்திருக்கிற பெண்களை நீராடுங்கள். ஆடுகிற திறம் இப்படி உங்கள் வளைகள் சிலம்ப வேண்டும், காலிருப்பதாகிய கொலுசுகளிலிருந்து சத்தம் வர வேண்டும், மலர்களின் மேலே எழுந்து நின்று வண்டுகள் ஆரவாரிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நேரத்தில் கூட பெருமானினுடைய திருநாமம் சொல்லி நீங்கள் ஆடி உய்தி பெறுங்கள் என்று வளர்ச்சி பெற்ற பெண்கள் புதிதாக நீராட வந்த பெண்களை ஆற்றுப்படுத்துவது போல் அமைந்த இந்த பனிரெண்டாம் திருப்பாட்டு சிவனருள் வெள்ளமாக புலர்காலையில் நம்முடைய செவிகளிலே வந்து பாய்ந்து நமக்கு அளவற்ற மகிழ்ச்சியை தருகிறது.